அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கிறார். ஸோ மூன்றில் வந்து பார்த்திங்கன்னா உங்களது முயற்சிகள் ஒரு பெரிய வெற்றி, பெரிய ஒரு லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மூன்றில் உள்ள சனியுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் விட்டுட்டிங்கனாலே போதும், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். முயற்சியில் பெரிய வெற்றிகள். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. பட் இருந்தாலும் அடித்து தூள் கிளப்பிடுவீங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள். ஸோ இந்த கொஞ்சம் சேஞ்ச் ஓவர்ஸ் இருக்கும். வேலையில் வந்து இப்படி மாறணும் அப்படி மாறணும். சில நேரங்களில் அலைச்சல்கள், வேலை விஷயமாக கொஞ்சம் பிரயாணமரமான சூழ்நிலை நிறைய இருக்கும். 4 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது 12ல் இருக்காருங்க. வீடு மற்றும் தாயார் சம்பந்தமான விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து அந்த விஷயங்களை பராமரித்து வேலைகள், இந்த மாதிரி விஷயங்கள், வண்டி வாங்கல் சின்னதாக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 12ல் இருக்கும்போது கலைஞர்களுக்கு, ஸோ கலைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன நம்ம டென்ஷன் பண்ணுற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக படுங்க. மற்றபடி வந்து தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதியான புதன் 12ல் இருக்கும்போது வேலை விஷயங்களில் வந்து நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி சூழ்நிலை நிறைய ஏற்படுத்தும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். பட் அதெல்லாம் வந்து நம்ம ஒரு பேஸை க்ரியேட் பண்ணுறது தான். ஸோ ஒரு இடத்துக்கு போய் நம்ம புதிய பேஸை க்ரியேட் பண்ணுறதுங்கிறது நல்ல விஷயம். நிறைய விஷயங்களை நம்ம கற்றுப்போங்கிறது தான் உண்மையான விஷயம். அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதியான சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள், புதிய வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்கள், குழந்தைகள் விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் உங்களுக்கு 8ஆம் அதிபதி 12ல் இருக்கும்பொழுது அது விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொன்னாலும் சில நேரம் நம்ம ஒரு ப்ரெஷரை உருவாக்கும். சில நேரங்கள் வந்து நைட்டு தூங்காமல் உட்காந்து யோசிப்போம், என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கும் ஸோ கொஞ்சம் பார்த்து யோசித்து எதுக்காக வருத்தப்படுறோன்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். சில நேரம் ஒன்றுத்துக்குள்ள அதுக்கெல்லாம் வந்து யோசிச்சுட்ருப்போம். ஸோ அது ஒன்றும் பெருசாக இருக்காது. அதனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது 9ஆம் அதிபதியான புதன் வந்து 12ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள் வருது. ஒரு ஹையர் போஸ்டிங், ஹையர் லெவலில் போகணுன்றதுக்காக நமது முயற்சிகள் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு 12ல் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்கள், ஒரு பேஸ் க்ரியேட் பண்ணுவோம், நான் ஒரு பெரிய லெவலில் வரணும் எண்ணங்கள் எல்லாம் மொத்தமாக இருக்குங்க. இந்த முயற்சியில் பெரிய வெற்றிகளும் கிடைக்கும். அதுக்கப்புறம் இதுவரை வந்து பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபுக்தி. மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி 12ல் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர்ஸ், இந்த ப்ரெஷர்ஸ்னால வந்து நைட் தூங்காமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே வாரம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுக்தி. சந்திரன் வந்து ஒரு நிலபுலன்கள், சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள், புதிய வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கான யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மகர லக்னம் வந்து செவ்வாய் தசாபுக்தி. செவ்வாய் வந்து 4 11ஆம் தேதி 12ல் வீடு பராமரிப்பு வேலைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்காக கொஞ்சம் வந்து நம்ம அலைச்சல்கள், வண்டி வாகனம் சின்னதாக செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். அம்மா கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுவாங்க. இல்லைன்னா அம்மாக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசை, ராகு 2ல் இருக்கும்போது கொஞ்சம் பிரம்மாண்டமாக பேசுவீங்க, பெருசாக அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம்னு சொல்லி பேச்சுக்கள் அதிகமாக இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு தசாப்தி. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 12ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஏன்னா வக்கரமாக இருக்கும், ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்துருங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ல் இருக்கார். பெரிய முயற்சிகள், பெரிய வெற்றிக்கான விஷயங்கள், அதுக்கான ஸ்கோப் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்துருங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6 9ஆம் அதிபதி 12ல் இருக்கும்போது வேலையில் நிறைய வாய்ப்புகள், கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். நிறைய சேஞ்ச் ஓவர் பண்ணுவீங்க, உங்கள் ஒர்க்கிங் பேட்டர்ன்லாம் மாற்றுவீங்க. ஸோ அதுவே ரொம்ப சிறப்பு. மகர லக்னமாக வந்து கேது தசாபதி வந்து கேது வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் உள்ள கேது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லீகல் சம்மந்தமான விஷயங்கள் சின்னதாக அலைச்சல்களோ ஒரு மன உளைச்சலோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி இருந்தாலும் சுக்கிரன் 5 10ஆம் அதிபதி 12ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, குழந்தைங்க கொஞ்சம் நம்மளை டென்ஷன் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும்.
வியாபார ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா பிடிவாதக்காரன் யார் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்றைக்குமே ஒரு ஜாதகத்தில் யார் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்கிறத வந்து நம்ம வந்து நிர்ணயம் பண்ணுறதே வக்ர கிரகங்கள். மேஜராக நிறைய பேருக்கு வந்து லக்னத்திலே வந்து வக்ர கிரகங்கள் அமைஞ்சிரும், அவங்களும் கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து ராசி அதிபதி லக்னமும் சந்திரனும் ஒன்றா இருந்து பிறந்தவர்கள். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மகர லக்னம் மகர ராசி வந்துடும். சில பேருக்கு வந்து அந்த மாதிரி லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்கவங்க கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுடைய ஸ்டிஃப்னஸாக இருப்பாங்க, எடுத்த டெசிஷன்லேருந்து மாறவே மாட்டாங்க. ஸோ அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் ரொம்ப ஏடாகுடமான வக்கரம், அதாவது ஏடாகுடமாக அது நல்லதோ கெட்டதோ நான் வச்சது தான் சட்டம் அப்படின்னு இருக்கிறவங்களும் தான் பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து நிறைய வக்ர கிரகங்கள் இருக்கிற ஜாதகங்களில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ வக்ர கிரகங்களும் போது என்ன மாதிரி வக்ரகங்களும் போது இப்போ சப்போஸ் குருவோ சனியோ ராகு கேதுகளுடைய அந்த ஜாதகத்தில் வந்து வலுவாக உட்காந்துரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா லைனாகவே வக்ர கிரகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா திருந்தவே மாட்டாங்க. என்ன தான் நீங்கள் சொன்னாலும் சரி, காலையில் வந்து போதான்னு சொல்கிறேனே, ஒரு பெரிய எடிக்ஷனு, தண்ணி எடிக்டாக இருக்கவங்க உங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வக்ரகிரகங்களோட அடாப்ஷன்ஸில் வந்து நிறைய இருக்கும். அது ராகுக்கு எதுவாக இருக்கலாம், சனி குரு சுக்கிரன் எதுவோ வந்து நிறைய வக்ரகிரகங்கள் இருக்கும்போது அவனுடைய ஆக்டிவிட்டீஸை மாற்றவே முடியாது, நாய் வாழ நிமித்த முடியாத ஒரு கதையில் தான் போகும். ஸோ உதாரணம் சொல்கிற பாருங்களேன், ஒருத்தர் வந்து ஒரு வேலை, இப்போ வந்து ஒரு வேலைக்கு வந்து ஒரு 10 மணிக்கு ஆஃபீஸ் போனோம்னா ஒரு 8:30 மணிக்கு கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் இருக்குன்னு வைங்களேன். அவங்க வந்து மாறாமல் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே 10 மணி ஆஃபீஸ்க்கு 10 மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புற ஒரு கேரக்டர் இருக்கும். ஆனால் மாற்றிக்கவே மாட்டாங்க. ஸோ அது ஒரு வகை, அதுவும் ஒரு வக்ர கிரகத்துடைய விஷயம் தான். தன்னுடைய தவறாக இருந்தாலும் தவறை திருத்திக்கவே மாட்டான். அது வந்து ஏன்னா அவனோட பிளானட்டில் வந்து லக்னத்துலேயோ இல்லை தசாபுத்திகள் அந்தரங்கள்லையோ வந்து இந்த வக்ர கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடக்கும்போது இவன் திருந்தவே முடியாத ஒரு கேரக்டராக தான் மாறுறாங்கிறது தான் உண்மையான விஷயம். ரொம்ப அடமன்சி இருக்கும். அதே மாதிரி வந்து வக்ரகிரகங்கள் வந்து ஒரு மூன்றாம் இடத்துல வந்து ஒரு வக்ரகிரகம் வந்து தசாபுத்தி அந்தரங்கம் நடக்கும்போது அவனோட குரல் வந்து மாறும். ஸோ குரல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஆண் வந்து பெண் குரலாகும். அதே வந்து ஸ்திதி சூன்யம் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும்போது குரல் மாறுறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்குது. ஸோ ஏன்னா வக்ரகிரகங்கள் தான் வந்து பிடிவாதத்தை அதிகமாக கிடைக்குது. ஸோ அவங்க மாற மாட்டாங்களா அப்படின்போது அவங்க தசாபுக்திகள் மாறி அந்த வக்ரகிரகங்களோட கொஞ்சம் அந்த பர்சன்டேஜ் தான் கம்மியாகும். என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் வந்து பிடிச்ச பிடியிலே இருப்பாங்க. நீ கோடி ரூபா கொடுத்தாலும் என்ன மாற மாட்டேன்டான்னு சொல்கிற ஆள்லாம் இருக்கிறான். நான் இன்றைக்கி வந்து தண்ணியே இன்றைக்கி தான் லாஸ்ட்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதே லெவலில் அதே டைம் போய் தண்ணி அடிப்பாங்க. சீட்டு இந்த மாதிரி வந்து நிறைய எடிக்ஷன்ஸ் கொடுக்குறதுலாம் வக்ரகிரகங்கள் தான் பண்ணோம். ஸோ அதனால் வந்து வக்ரகிரகங்கள் இருக்கவங்க இதை மாற்றிக்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை வந்து ரொம்ப ஹம்பகாக கூட இருக்கலாம், பட் ரிவர்ஸில் நடக்கிறது. ஸோ ரிவர்ஸில் நடக்கிறது நடக்கலாம். ரிவர்ஸ் மீன்ஸ் சும்மா ஒரு ரவுண்ட் மாதிரி போய் சும்மா ரிவர்ஸ்லேயே நடப்பாங்க இல்லையா, அது ஒரு பரிகாரம் இருக்குது. அதே மாதிரி வக்ர கிரகங்கள் வந்து அதிகமாக இருக்கிறவங்க வந்து ராகு கேதுக்களை வந்து பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ராகு கேதுக்களை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது சர்ப்ப கோயில்கள், உதாரணமாக சர்ப்ப கோயில்களுக்கு போகும்பொழுது இந்த மாதிரி ஒரு அடமன்சிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வர்றதுக்கான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து அது எப்போ போகிறது அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த கிழமைகளில் போகிறது ரொம்ப நல்லது. இப்போ உதாரணமாக வந்து ஒரு சூரியன் வரப்போகிறதுல வக்கர கிரகமாக, ஓகேங்களா, சந்திரனும் வரப்போகல, இப்போ செவ்வாய் வக்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோமே, அப்போ வந்து நீங்கள் வந்து குக்கே சுப்பிரமணியா இல்லை ஒரு சர்ப்ப கோயில் வந்து முருகர் சம்மந்தமான ஒரு சர்ப்ப கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, இல்லை முருகர் சம்மந்தமாக சித்தர்கள் கோயில், சித்தர்களும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாம்பன் சுவாமிகள் கோயில், இந்த மாதிரி கோயில்கள் போகும்போது அந்த வக்ர கிரகத்துடைய அந்த ஒரு அடமன்சி, அதோடைய நெகட்டிவ்லேருந்து கண்டிப்பாக வெளியில் வரலாம். அதே மாதிரி வந்து குரு கேது இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கணும், ரொம்ப அடமன்சி, நிறைய கடன்கள் இருக்கும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமிகளில் போகும்போது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சர்ப கோயில்கள் வக்ர கிரகங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃபே கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வழிபாடு பண்ணுங்கள், இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.